கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அனைவருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டுக்கான புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வதில் கர்த்தருக்குள்ளாக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றுமாய் கர்த்தருடைய வார்த்தை என்ற தலைப்பில் தேவனுடைய வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். அப்படியே வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நாம் வாசிப்போம். சங்கீத புஸ்தகம் அறுபத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனத்தை நாம் வாசிப்போம். வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர், உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது. வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர், உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது. இந்த ஆண்டின் துவக்கத்தில் முதல் நாளாகிய இன்று நம்மளுடைய ஆண்டவராகிய கர்த்தர் நம்மோடு கடந்து வந்து நம்மளையெல்லாம் விசாரிக்கிறவராய், நமக்கு அனுக்கிரகம் செய்கிறவராய், நம்முடைய நீதிகளை சரி கட்டுகிறவராய், நமக்கு ஆறுதல் செய்கிறவராய், நம்மளுடைய களஞ்சியங்களை நிரப்புகிறவராய், நமக்கு பெலன் தருகிறவராய், நம்மளை எல்லாவற்றிலும் ஆசீர்வதிக்கிறவராய் நடத்துவேன் என்று வாக்கு கொடுக்கிற விதமாய் இந்த வார்த்தையை நமக்கு கொடுக்கிறார். இந்த ஆண்டு முழுவதும் நான் உங்களை நன்மையால் முடிசூட்டுவேன், என்னுடைய பாதைகளை உங்களுக்கு நெய்யாய் பொழிய பண்ணுவேன் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அநேகர் கடந்த வருஷத்தை சஞ்சலத்தோடு கடந்திருக்கலாம், கடந்த வருஷத்தை மனவேதனையோடு கடந்திருக்கலாம், கடந்த வருஷத்தை கண்ணீரோடு கவலையோடு கடந்திருக்கலாம், கடந்த வருஷத்தை தோல்விகளோடு அவமானத்தோடு தலைகுனிவோடு நீங்கள் கடந்திருக்கலாம். யாரோ சிலர் தன்னுடைய பிள்ளைகளோட எதிர்காலம் சரியா அமையலையே, எதிர்பார்த்த காரியம் கைகூடி வரலையேன்னு சொல்லி மனவேதனையோடு கடந்திருக்கலாம். குடும்பத்துல சமாதானமின்மையினால பிரிவினாலையும் மனமுறிவினாலையும் நீங்க கடந்திருக்கலாம். சிலர் தனக்கு எதிர்கா எதிர்பார்த்த காலத்துல ஏற்ற குழந்தை பாக்கியம் இன்னும் கிடைக்கலையேன்னு சொல்லி வருத்தத்தோடு கடந்திருக்கலாம். கர்த்தர் இப்படியாய் வருத்தத்தோடு சஞ்சலத்தோடு மனவேதனையோடு துக்கத்தோடு கண்ணீரோடு இருக்கிற அநேகரை பலப்படுத்துகிற விதமாய் இந்த வார்த்தையை கொடுக்கிறார். இந்த வருஷத்தை நான் என்னுடைய நன்மையினால் முடிசூட்டுவேன், என்னுடைய பாதைகளை உங்களுக்கு நெய்யாய் பொழிய பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். கர்த்தருக்கு பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வார்த்தையை தியானிக்கும் போது இந்த வசனத்துடைய பிற்பகுதியாய் இருக்கிற உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை எனக்கு சில காரியங்களை உணர்த்துகிறதாய் நான் உணர்ந்தேன். அதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். அப்படியா இந்த நெய்யானது அன்றைய வேத காலத்துல சில காரியங்களுக்காக உதாரணமாய் காண்பிக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு தூய்மையின் சின்னமாக, இது ஒரு நிலைத்திருக்கிற சின்னமாக, இது ஒரு மகிழ்ச்சியையும் செழுமையும் கொடுக்கிற ஒரு உதாரண சின்னமாக வேதத்துல காண்பிக்கப்பட்டிருக்கிறது. அப்படியா இன்றுமாய் கர்த்தர் இந்த நாளிலும் நமக்கு நெய்யாய் பொழிய பண்ணுவேன் என்று சொல்வதன் மூலியமாக நெய்யானது தூய்மையின் ஒரு உதாரணமாக காண்பிக்கப்பட்டிருக்கிறது. எப்படி என்றால், பாலானது பல நிலைமைகளை கடந்து நெய்யாக மாற்றப்படுகிறது. அப்படியாய் மனிதராய் மனிதர்களாய் இருக்கிற நம்மளும் நம்மளுடைய வாழ்க்கையில பல நிலைமைகளை தாண்டி கர்த்தர்கிட்ட பரிசுத்தம் அப்படிங்கிற ஒரு நிலைமையை நம்ம அடைவதற்கு இந்த நெய்யானது நமக்கு உதாரணமாய் காண்பிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தது அந்த நெய்யானது திட நிலைமை, அதாவது கெட்டு போகாத தன்மையை குறிப்பதற்கான ஒரு உதாரணமாக வேதத்துல காண்பிக்கப்பட்டிருக்கிறது. எப்படி என்றால், பாலானது எளிதில் கெட்டு போய்விடும். ஆனால் இந்த நெய்யானது விரைவில் கெட்டு போகாமல் தன் நிலைமையை மாற்றிக்கொள்ளாமல் நீண்ட நாள் நீடித்திருந்து அதோட மாறா தன்மையை நிலை நிலை காட்டும். அது போன்ற கர்த்தர் நமக்கு இன்று ஒரு உதாரணத்தை காண்பிக்கிறார். இந்த நெய்யை போன்று நம்மளும் கர்த்தர்கிட்ட திடமாய் உறுதியாய் மாறாத தன்மை உள்ளவர்களாய் கெட்டு போகாதவர்களாய், இந்த உலகத்தில் இருக்கிற காரியங்கள்னால நாம் கெட்டு போகாதவர்களாய் இருப்பதற்காக இந்த நெய்யானது நமக்கு உதாரணப்படுத்தப்பட்டிருக்கிறது. கடைசியா இந்த நெய்யானது வளமையையும் செழிப்பையும் சந்தோஷத்தையும் உணர்த்துகிற ஒரு பொருளாய் காண்பிக்கப்பட்டிருக்கிறது. எப்படி என்றால், நெய் யாராருடைய வீடுகளில் நிறைந்திருக்கிறதோ அவர்கள் குடும்பங்களில் செழிப்பும் வளமையும் நல்ல ஒரு செல்வமும் நிறைந்திருக்கிறதாய் காண்பிக்க உதாரணத்திற்கு நமக்கு காண்பிக்கப்பட்டிருக்கிறது. அப்படியாய் இருக்கிற இந்த நெய்யை கர்த்தர் நமக்கு முன்னுதாரணமாய் காண்பித்து இந்த வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டி என்னுடைய பாதைகளை நெய்யாய் பொழிய பண்ணுவேன் என்று சொல்லி உங்களை இந்த வருஷம் முழுவதுமாக ஆசீர்வாதத்தினால, கர்த்தருடைய பரிசுத்தத்துல, சந்தோஷத்துல, நீடித்திருக்கிறதுல, உண்மையுள்ள வாழ்க்கை வாழறதுல எல்லாவற்றிலையும் நான் என்னுடைய பாதைகளை உங்களுக்கு நெய்யாய் பொழிய பண்ணுவேன், இந்த வருஷத்தை நன்மைகளால் முடிசூட்டுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இந்த வார்த்தையை நம்ம விசுவாசிப்போம், இந்த வார்த்தையை நம்புவோம், இந்த வார்த்தையின்படியே இந்த வருஷத்தை நம்ம துவங்குவோம். கர்த்தர் கரத்திலிருந்து இந்த ஆண்டு முழுவதும் நம் சந்தோஷத்தையும் ஆசீர்வாதத்தையும் செழுமையும் பெற்றுக்கொள்ளும்படியாக கர்த்தர் சமூகத்தில் நாம் செபிப்போம். கர்த்தர் கரத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். இந்த ஆண்டு ஒரு வெற்றியின் ஆண்டாய் அமைய இயேசுவின் நாமத்தினால உங்களை நான் வாழ்த்துகிறேன். ஆமென், ஆமென்.